எப்பவும் இல்லாமல் இப்போ அதிகமாக நம்ம நிலநடுக்கங்களை பற்றி அதிகமாக கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இந்த நிலநடுக்கத்து நிமித்தம் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து ஒவ்வொரு தேசத்துலேயுமே அதிகமாக இருக்குது. மக்களுடைய உயிர் பலி ஒரு பக்கம் இருக்குது, பொருளாதார சேதங்கள் ஒரு பக்கம் இருக்குது. ஏன் என்றைக்கும் இல்லாமல் இந்த நாட்களில் அதிகமாக நிலநடுக்கம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? இந்த நிலநடுக்கங்கள் எப்பவும் இருக்க தான் செய்யுது. எப்பவுமே வந்து இந்த உலகத்துல நிலநடுக்கங்கள் வந்து கொண்டு தான் இருந்துச்சு. ஆனா இந்த நாட்கள்ல ரொம்ப அதிகமாகவே நிலநடுக்கங்கள், அதன் சேதங்களை பற்றி நம்ம அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம தேசத்துல அதிகமாக நிலநடுக்கம் வராதது நம்முடைய தேவனுடைய கிருபை தான். ஆனாலும் நம்முடைய தேசமும் விட்டு வைக்கப்பட போவதில்லை அப்படிங்கிற ஒரு கசப்பான உண்மையை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, கடைசி காலத்துல ஏசப்பா வர்றதுக்கு கடைசி நாட்கள்ல இந்த மாதிரி நிலநடுக்கங்கள், tsunami, இந்த மாதிரி நிறைய இயற்கை பேரழிவுகளுக்கு தேசங்கள் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? நம்முடைய தேசங்களை தேவன் நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தேசங்கள்ல இருக்கிற கிறிஸ்தவ பிள்ளைங்களுக்கு இந்த காலகட்டம் மிக முக்கியமான ஒரு காலகட்டமா இருக்கிறது. என்னன்னா, நீங்க அந்த தேசத்துல இருக்கிறது நிமித்தம் தான் மற்ற பிள்ளைகளும் காப்பாற்றப்பட போகிறாங்க. நீங்க நினைக்கிறீங்களா நீங்க தப்பிச்சிட்டா ஆண்டவர் வந்து அப்படியே விட்டுருவாரு, சந்தோஷப்பட்டுட்டு விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு? அப்படிலாம் இல்லைங்க. நம்முடைய தேவன் எவ்வளவுக்குள்ள இரக்கம் நிறைந்தவரோ அதுக்கு மேல அவர் கோபம் நிறைந்தவர். அவருடைய கோபத்துக்கு முன்னாடி ஒருவரும் நிக்க முடியாது. அந்த மாதிரி இந்த tsunami, பூகம்பம், இந்த மாதிரி நிறைய அழிவுகளை ஏன் நம்ம தேசத்துக்கு விடப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அதுக்கு ஒரே ஒரு காரணம், தேசங்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. தேசங்கள் தேவனுக்கு எதிராக திரும்பும்போது தேவன் அந்த தேசங்களை நியாயம் தீர்ப்பார். ஒவ்வொரு தேசங்களும் தேவனுக்கு விரோதமா திரும்புறது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவனை அறிந்திருந்தும் சில நாடுகள் அவரை அசட்டை பண்ணி, அவரை வந்து இன்சல்ட் பண்ணி தேவனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குற நாடுகள். ரெண்டாவது, தேவனையே அறியாத நாடுகள். அவங்களுக்கு தேவன்னா யாருன்னு தெரியாது, ஏசப்பாவை பத்தி எதுவும் தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அந்த நாடுகளும் நியாயம் தீர்க்கப்படுகிறது. இந்த நேரத்துல நான் உங்ககிட்ட சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா சீதோஷ்ண நிலைமையும் மாறப்போகிறது. உலகத்துல ஒட்டு மொத்தமா எல்லா சீதோஷ்ண நிலைமையும் மாறப்போகிறது. அதிகமா வெப்பமான இடத்துல ice age மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். அதிகமா ஐஸான இடத்துல வெப்பம் அதிகமான ஒரு சூழ்நிலை வரலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது அங்க இருக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகள் அந்த ஜனங்களுக்காக நீங்க போராடி ஜெபம் பண்ணணும். அந்த ஜனங்கள் அந்த அழிவில இருந்து காக்கப்படும்படியாக அவங்களுக்காக நீங்க நிக்கணும். நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா நம்ம இந்தியாவுல ice age மாதிரி ஒரு சூழ்நிலை வராதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேரோட வாழ்க்கை போராட்டமா இருக்கும்னு தெரியுமா?
நமக்கு சந்தோஷமா இருக்கிற ஒரு சில விஷயங்கள் பலருக்கு ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா மாறும். தேவனை அசட்டை பண்ணுகிற ஜனங்கள் மட்டும் இல்ல, தேசங்களையும் நியாயந்தீர்க்க போகிறார். இந்த ஒரு விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட இப்பவே நான் வெளிப்படுத்துறேன். ஏன்னா இனி வரப்போற காலகட்டங்கள் கொஞ்சமான அழிவுகளுக்கு இல்லை, நிறைய அழிவுகளுக்கு முன்குறிக்கப்பட்டு இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய தேவனுடைய வருகை ரொம்ப சீக்கிரம் இருக்கிறது. அந்தி கிறிஸ்து வெளிப்பட போகிறான், அவனுடைய ஆட்சி வெளிப்பட போகிறது. அப்படி இருக்கும்போது தேவன் பார்த்துட்டு அமைதியாக இருப்பாரா? அதனால கிறிஸ்தவ பிள்ளைகள் எந்தெந்த இடத்துல இருக்கிறீங்களோ, தேவனை அசட்டை பண்ணின தேசத்துல நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கொண்டு நீங்க தேவனை நோக்கி முறையிடணும். அதுதான் நீங்க செய்ய வேண்டிய ஒரு பிரதானமான ஒரு காரியமா இருக்கிறது.